கும்பிடுறதுக்கு உனக்கு எதுக்கு சாமி? சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றா. ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல, திருவரங்கத்துக்கு ஐயா மோடி, ராமேஸ்வரம் போனார்ல ஐயா மோடி, தனுஷ்கோடி போனார்ல, ஏன் ஒரு தடவை கூட என் திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் வர்றதில்ல சொல்றா? சரா விடா சோகால்டு இந்திரா, என் முருக இந்து கடவுளா இல்லையாடா சொல்ற? என்ன ராஜா நீ சரியான வீரன், வாடா என் பாட்டங்கிட்ட பெருவுடையார் கோயிலுக்கு வாடா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒரு தடவை. ஏய் வாடா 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 வா பாப்போம். ஏய், என் பாட்டங்கட்டிய பெருவுடையார் கோயில்ல தலவாச வழியே உள்நுழைந்து போய் வழிபட்டு விட்டு ஒருத்தன் நிக்கிறான்னா அவன் பேரை நான் தாண்டா நிக்கிறேன். ஒருத்தனும் கிடையாது. ஒரு சிங்காதி சிங்கம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவனை நான் சவால் விடுறேன்டா. என் தலைமையில ஆணையிட்டு தலவாச வழியே உள்ள போய் கோயில சாமி மட்டும் வர சொல்ல பாப்போம். எப்படி எப்படி ஏன் தோத்து போயிருவோம், செத்து போயிருவோம். ஒரு தடவை இந்திரா காந்தி வந்திருக்காங்க, பதவி போயிருச்சு. அங்க போய் சாமி கும்பிட்டா பதவியை பறிச்சு போடுவாரு எங்காலு. நான் 2016 தேர்தலை போட்டியிடும் போது ஆட்சியை எப்படி வர நடத்துவேன், தேர்தல் அறிக்கை இல்லை, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ இல்லை, எப்படி ஆட்சி நடத்துவேன் செயல்பாட்டு வரைவு 320 பக்கம் எழுதி கொண்டு போய் சாமி கும்பிட போனேன். அவன் கோயிலில் வச்சு, டேய் உலகம் பூரா நடந்து படையை நடத்தி உலகத்தை வென்றா, உள்ளூர் அடிமையாயிருக்கு, உன் பேரை வெல்றதுக்கு நிற்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு என் குலதெய்வத்தை தான் கும்பிட்டுருக்கேன். ஆனால் அவன் உலகம் பூரா வென்ற பெரும்பாட்டன். என் தலைவனே சொல்லிட்டாரு, அவன் கொடியை தாண்டா நான் எடுத்து வச்சிருக்கேன் பேரன்ட்டு. அப்புறம் அவர் கொடியை தான் நான் வச்சிருக்கேன், அந்த புலிக்கொடி. அதனால நான் போய் கும்பிட்டேன். அங்க இருந்தார்ல குருமார், சீமா யாருமே வரமாட்டாங்களே சீமா, நீங்க நேரா தலைவாச வழியே உள்ள வந்துட்டீங்களே, எல்லாம் தூர நின்று தானே கும்பிட்டு போவாங்க, என்ன பிரச்சனையா? அதனால ஆட்சி கலைஞரும் என்றதும் இல்லையே, அதனால செத்து போயிடுவாங்க. நான் கேட்டேன் அந்த குருக்கள்கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க ஐயா, என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க அதையெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க போய் வச்சு கும்பிட்டு அப்படி வச்சு கும்பிட்டு என் கையில கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் திருப்பி போனேன். நான் வந்தா அவனுக்கு ஒரு புன் சிரிப்பு, பேர வர்றான். அங்க உடையாளூர்ல உலகம் பூரா கட்டி ஆண்ட என் பாட்டேன், உங்களால நம்ப முடியாதுடே, ஒருத்தர் கோவமா கத்துறேன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நான் உயிரோட தீவிரவாதி ஆகாம இருக்கிறதே பெரிய விஷயம்.
பயங்கரவாதி ஆகாம இருக்கிறது பெரிய விஷயம். நான் ஜனநாயகவாதியா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறேங்க. அங்க போய் பாரு, உடையாளூர்ல என் பாட்டை இங்க பாரு, ஒரு சிவலிங்கம், அதான் அவரை புதைச்ச இடம்ங்கிறான். இங்க பாரு, இப்படி சாஞ்சிருக்கும். இப்போ வா, மேல 2 குச்சி, இங்க 4 குச்சி, மேல இத்து உத்து போன ஒரு ஓலை கூரை. அங்க இருக்கிற எங்க ஐயா என்னை கையை பிடிச்சி அழுதாரு. என்னன்னு கேட்டேன். எப்படி அதுவும் பாட்டனுக்கு ஒரு மண்டபம் கட்டி விடுறா. அது சரி இரு, இப்ப யார்கிட்ட சொல்ல சொல்ற? கருணாநிதிட்டு சொல்லி அவர்கிட்ட சொல்லி கட்ட. ஆஹா, தலைவாச வழியே உள்ள நுழையாதாலும் என் பாட்டனுக்கு இதை கட்ட போறாரா? நான் சொன்னேன், இப்ப என்ன உன் பிரச்சனை? கட்டுறேன் இரு, கட்டுறேன். இத்தனை ஆயிரம் ஆண்டுக்கு மேல காத்திருந்தவன் ஒரு 5 வருஷம் இருக்க மாட்டானா? வந்து கட்டுறேன் இரு, பேரன் கட்டுறேன் இரு, பேசாம இரு. அவன் கட்ட மாட்டான், கட்ட சொல்ல பாப்போம். அதே மாதிரி அவன் மகன் அரசேந்திரன் மிகப்பெரிய வீரன். ஏய், இந்து கடல் இருக்கடா, சோழன் ஏரிடா, சோழன் லேக்குண்டாண்டா வரலாற்றுல பதிவு இருக்கு. சோழன் ஏரி கப்பலை சும்மா படகோட்டி விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. உண்மையில நீ கிழக்கு கடற்கரை சாலை இருக்குல்ல, அது ராஜராஜ சோழன் பெருவீதி, அதுக்கு பேரு. இப்ப ராஜீவ் காந்தி சாலை, கருணாநிதி சாலை. நான் வந்தேன்னா அது ராஜராஜ சோழன் பெருவீதி. என்ன ராஜா ராஜா, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு ராஜா. இன்னைக்கு ஓங்கால்ல பந்து இருக்கு அடிக்கிற, நாளைக்கு எங்கால்ல பந்து இருந்தா அடிப்பேன். நீ ஓடி ஓடி அடிச்சு கிட்ட போய் கோல் போடுவ, நான் இங்கிருந்து அடிச்சு ஸ்ட்ரைட்டா அனுப்புவேன் கோல். அதனால அவன் என் பாட்டை அரசேந்திரன், அவனும் அனாதை தான். இங்க போய் பாரு, ஒரு குடிச்சவரில் கிடக்குறான். எங்க ஆத்தா, எங்க பாட்டி வீரப்பெரும்பாட்டி யாரு? எனக்கு வீரமாகாளி தான் குலதெய்வம். அவள் இப்படித்தான் கிடக்குறா. 1800 ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் கூன் பாண்டியன் கோயில் கட்டியிருக்கான். அந்த குரு சொல்றாரு, அப்பெருவுடையார் கோயில் உங்க ராஜராஜ சோழனுக்கு மூத்தவர் உங்க தாத்தா கூன் பாண்டியன், அவர் என் குலதெய்வம். அது கொஞ்சம் சிதிலடைஞ்சிருக்கு. அவள்கிட்ட சொன்னேன், அப்பதான் என்னை எப்படியாவது முதலமைச்சராக்கி விட்டுரு, நான் வந்து உனக்கு நல்லபடியா கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு. அவ ஓகேடான்னு இருக்கா. அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ ஓட்டே போடலன்னா நான் வென்றுவேன் தெரியும்ல. எப்படின்னு கேளு, எப்படின்னு கேளு. உன்னால போடாம வாழ முடியாது. நீ சோறு பசிக்குதுன்னு வச்சுக்கலாம், அப்படியே மங்களா ஒரு ஃபோக்கஸ் அவுட்ல நான் முகம் தெரியும். இப்ப இருக்கிற தாடி வச்ச முகம் இல்ல, இது கொஞ்ச நாள் இருக்கும் போயிடும். அந்த முகம் சீமா முகம் வரும். தண்ணி இல்ல, விவசாயம் விளையல, சீமா முகம் வரும்.
அப்ப வருவேன், ஒன்னும் கவலைப்படாத. நீ கோயிலுக்கு காலை நேர்ந்து விட்டுருக்கீல்ல, அது மாதிரி இந்த இனத்துக்கு என்னை எங்க ஆத்தாப்ப நேர்ந்து விட்டுருக்கான். நீ கவலையே படாத, நீ கவலையே படாத, கவலையே படாத. நான் உறுதியா வெல்லுவேன். என்ன சத்தியத்தின் மகன். எனக்கு முன்னாடி என் முன்னவர்கள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி செத்தது உண்மையானால், அவர்கள் சுவாசித்த காற்று இந்த காற்றிலே உழவது உண்மையானால், அந்த வீரம் செறிந்த மூச்சு காற்றை அவன் பிள்ளைகள் நாங்கள் சுவாசிப்பது சத்தியமானால், இந்த மண்ணை நாங்கள் வெல்லுவோம். ஒரு நாள் தூய தமிழர் ஆட்சியை இந்த மண்ணிலே நிறுவோம். தமிழ் வாழும், தமிழர் ஆளுவான். இதுல எந்த மாற்றம் இல்லை. நான் இல்ல, நாம நாம நாம.